இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம விடாமுயற்சி படத்தோட அடுத்தடுத்த அப்டேட்டுகள் தான். ஏன்னா இந்த படம் பொங்கலுக்கு வர்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனாலும் கூட இந்த படம் ஹாலிவுட் ரீமேக்கு, அதாவது அறிவிக்கப்படாத அன்அஃபிஷியல் ரீமேக் அப்படிங்கிறதையே நமக்கு லேட்டாக தான் தெரிஞ்சுது. ஏன்னா நம்ம பாரமௌண்ட் பிக்சர்ஸ்ட்டை அவங்க வந்து ரீமேக் ரைட்ஸ் வாங்காமையே ரீமேக் பண்ணிட்டாங்க. இது எப்படியோ இப்போ இன்டர்நெட் யுகம், அவங்க தெரிஞ்சு போய் நூற்றம்பது கோடி lyca கேட்க lyca கையை பிசைய அந்த பஞ்சாயத்தும் பேச்சுவார்த்தையும் ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படம் சொல்லி வச்ச மாதிரி ஜனவரி பத்தாம் தேதி ரிலீஸு. அதில் எவனோட தலையிலும் இருக்காது, எவனாலையும் தடுக்க முடியாது அப்படின்னு முடிவு பண்ணி அதற்கான ப்ராசஸில் இறங்கிட்டாங்க. முதல் வேலையாக விடாமுயற்சி படத்துக்கான டப்பிங்கை வந்து ajith ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ஒரு சில நாட்களில் அவருடைய அந்த டப்பிங் போர்ஷனை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுவார். அடுத்தடுத்த நடிகர்கள் பார்த்தீங்கன்னா இந்த டப்பிங் செஷனில் வந்து கலந்துக்கிட்டு அவங்க போர்ஷனையும் முடிச்சு கொடுக்க போகிறாங்க. இதோட இல்லாமல் ஒரு சாங் சீக்வன்ஸ் இருக்குது, கிட்டத்தட்ட மாண்டேஜ் சாங். அது வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வந்து இந்தியாலையும் அப்புறம் இன்னொரு வெளிநாடு, அது ஸ்பெயினா இல்லை வேறு ஏதோ நாடு முடிவு பண்ணிக்கிறாங்கன்னு தெரில. ஸோ அதை பொறுத்து தான் பதிமூணாம் தேதி அந்த சாங் வந்து ஷூட் பண்ண போகிறாங்க. அது ஒரு மாண்டேஜ் சாங்கு, ajithும் த்ரிஷாவும் நடிக்கக்கூடிய ஒரு சாங். ஸோ அந்த சாங்கை பதிமூணாம் தேதி கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. ஸோ ஏற்கனவே டப்பிங் வெறித்தனமாக போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் சாங்கு முடிச்சிட்டா படம் ஓவராலாக கம்ப்ளீட்டு. சரியாக டிசம்பர் பதிமூணாம் தேதிக்கும் ஜனவரி பத்தாம் தேதிக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாதம் இருபத்தி ஏழு நாட்கள் கேப் இருக்குது. ஸோ அந்த சாங்கை மட்டும் எட் பண்ணி கட் பண்ணி ஜாயின் பண்ணால் படம் ரிலீஸுக்கு ரெடி. ஸோ ஜனவரி பத்தாம் தேதி thunivu ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் அதே தேதி ரிலீஸ் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சரியாக ரெண்டு வருஷம் கழித்து துணிவுக்கு பதிலாக விடாமுயற்சியை ரிலீஸ் பண்ணுறாங்க. நம்ம ஹெச் வினோத்துக்கு பதிலாக magizh thirumeni. So பொறுத்து வந்து பார்ப்போம் இந்த விடாமுயற்சி படம் எப்படிப்பட்ட ஒரு ட்ரீட்டாக ajith ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாமல் சினிமா ரசிகர்களுக்கு இருக்க போகுது, எவ்வளவு கோடியை வசூல் பண்ண போகுது அப்படின்னு.